கள்ளக்குறிச்சியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் கள்ளச்சாராயம் குடித்து பலியானவர்களின் எண்ணிக்கை 50 தாண்டியுள்ள நிலையில் 100க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருவதனால இன்னும் பலி எண்ணிக்கை அதிகமாகும் என்று சொல்லப்படுது. இந்த நிலையில கள்ளச்சாராய மரணத்திற்கு பல திரையுலக பிரபலங்கள் கண்டனம் தெரிவிக்கும் நிலையில நடிகை கஸ்தூரி இது குறித்து தனது ஆதங்கத்தை பதிவு செய்துள்ளார். கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களின் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி அளிக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளதை அவர் கிண்டல் செய்துள்ளார். இது குறித்து அவர் கூறிய பதிவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 10 லட்சம் விளையாட்டு வீரருக்கா, போரில் உயிர் நீத்தவருக்கா, விஞ்ஞானிக்கோ விவசாயிக்கா, கள்ளச்சாராயத்தை குடித்து செத்தவருக்கு தானே? இந்த கேடுகெட்ட திராவிட மாடல்ல 10 லட்சம் சம்பாதிக்க உண்மையா உழைக்க தேவையில்லை, மொடா குடிகாரனா இருந்தாலே போதும். இதை எப்படி எடுத்துக்கொள்வது? விற்ற பொருளில் கம்ப்ளைண்ட் வந்ததால் நஷ்ட ஈடு போலவா, மக்களின் வாயை அடைக்கவா, இல்ல வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்ள ஒரு கம்பெனி கொடுக்கும் கவர்ச்சிகரமான ஸ்கீமா என்று அப்படின்னு திமுக அரசுக்கு விஷச்சாராய கம்பெனிக்கும் தொடர்பு இருக்கான்ற மாதிரி அவங்க அந்த பதிவுல பதிவிட்டிருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.